நான் இப்போ தண்ணீர் எவ்வளோ முக்கியமானதுன்னு பாட்டு பாட போகிறேன். பாட்டா? தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலை இல்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்றுச்சு. நிலா உள்ள தண்ணீரில் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம். ஆ இருக்கும் பக்கத்தில் ஊரு உருவாச்சு, வரலாறு சொல்லிச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே. ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே, ஆணவத்தில் வாழுதே. மண்ணை போல தண்ணிக்கோ எல்லை கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்கி பார்க்கிற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்க பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் இடம் மட்டும் மண்ணாகி போகுண்டா, மண்ணாகி போகுண்டா. நன்றி, வணக்கம்.